ஒரு நாள் ஒரு கிராமத்து விவசாயி தண்ணீர் எடுக்க கிணற்றுக்குப் போனார். அப்போ கிணற்றுக்குள் ஒரு பொன்னின் மட்கா கிடைத்தது. விவசாயி அதை வீட்டுக்கு கொண்டு வந்து தரையில் வைத்தார். சோர்வாக படுத்துக் கொண்டார். அந்த நேரத்தில் ஒரு வெள்ளப்புறா பறந்து வந்து மட்காவை பார்த்தது. அந்த புறா மட்காவில் முட்டை போட்டது. சில நொடிகளில் அந்த முட்டைகள் எல்லாம் பொன் முட்டைகளாக மாறின. இரவு வந்தது. புறா தூங்கிக் கொண்டிருக்கும் போது தவறி மட்காவுக்குள் விழுந்துவிட்டது. காலை எழுந்த விவசாயி அதிர்ச்சியடைந்தார். மட்காவிலிருந்து ஆயிரக்கணக்கான புறாக்கள் பறந்து கொண்டே வெளியே வந்தன. அந்த புறாக்கள் எல்லாம் விவசாயியின் வயலுக்குப் போய் அவரது முழு பயிரையும் சாப்பிட்டு விட்டன. பயந்து போன விவசாயி உடனே மட்காவை தூக்கிக் கொண்டு கிணற்றுக்குச் சென்று அதை தண்ணீருக்குள் எறிந்தார். அந்த நொடியில் எல்லாம் பழைய நிலைக்கு வந்தது. விவசாயி சோகமாக அமர்ந்து கேமராவை பார்த்து சொன்னார், எல்லாம் பழைய மாதிரி ஆகிடுச்சு.